மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறையருள் அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னமாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரருக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி லக்ன ரீதியாக எந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்ப லக்னத்தில் இருந்து மீன லக்னத்திற்கு பெயர்ச்சியாகிறார். காலபுருஷ தத்துவப்படி சிரசில் இருந்து வால் பகுதிக்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. இந்த வால் பகுதிக்கு செல்லும் சனி பகவான் இப்போ லக்ன ரீதியாக மீன லக்னத்திற்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன லக்னத்திற்கு சிரசுக்கு வந்தது போல் இருக்கும். ஏன்னா அவரே லக்னம் அல்லவா, அந்த லக்னத்திற்கு சனி பகவான் வருகிறார். கும்ப லக்னத்திலிருந்து மீன லக்னத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ லக்னத்திற்கு சனி பகவான் வருவதால், ஜென்ம லக்னத்திற்கு வருவதால் ஏதாவது சனி பகவானால் தாக்கம் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ராசி இல்லைங்க, லக்னம். லக்ன ரீதியாக ஒரு சில லக்னங்களுக்கு சனி பகவான் சுகஸ்தான அதிபதியாகவே வருகிறார். இருந்தாலும் மீன லக்னத்திற்கு சனி பகவான் பெரிய ஒரு கஷ்டமெல்லாம் கொடுக்க மாட்டார், நல்லதவே கொடுப்பார். எந்த அளவுக்கு நல்லதை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு சின்ன விளக்கம். கும்ப அதாவது கும்பத்துல இருந்து மீனத்துக்கு சனி பகவான் வருகிறார். குருவுடைய வீட்டுக்கு சனி பகவான் வருகிறார். குரு சுகஸ்தானத்திற்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சுகத்தை கொடுக்கக்கூடிய சுகஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். குருவுடைய வீட்டுக்கு சனி பகவான் லக்னத்திற்கு வந்தாலும் குரு பகவான் லக்ன அதிபதி சுகஸ்தானத்தில் இருப்பதனால் இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு சுகத்தவே கொடுக்கும், நல்லதவே கொடுக்கும். குரு பகவானால் சனி பகவான் லக்னத்தில் இருந்தாலும் சனி பகவான் குருவுடைய வீட்டில தானே வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்ப குருவுடைய வீடு, குரு என்ன பண்றார், சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லது கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். உறவுகள் ரீதியான ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உறவுகள் ரீதியாக உங்களுக்கு பண வரவு வரக்கூடும். உங்க தாத்தா பாட்டி சொத்து, பரம்பரை சொத்து உங்க கைக்கு வந்து சேரும். வீடு வாங்கக்கூடிய கா காலமாக அமையும். வீடு வண்டி வாங்கக்கூடிய காலமாக அமையும். திருமணம் நடக்கல அப்படிங்கிறவங்க, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த வருஷம் முயற்சி பண்ணுங்க, திருமணம் நடக்கும். சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைச்சு கோயிலுக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறவங்க இன்றைய காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. கோவிலுக்கோ ஆஸ்பத்திரிக்கோ சென்று வாருங்கள். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் இழந்ததை மீட்டி கொடுக்கக்கூடியவராக அமைவார். குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு வழிகாட்டியாக வந்து உங்க வாழ்க்கையை முன்னேற்றி விடுவாங்க. உங்களை சுற்றி இருக்கும் உறவுகள், தாய் தந்தை, உங்களுடைய கூட பிறந்தவங்க அல்லது உங்களுடைய உறவுகள், ஏதாவது ஒரு உறவுகள் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலமாக இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். நீங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு வேணும். குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாம எந்த ஒரு காரியமும் நடக்காது. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சரி, இதை தவிர்த்து வேற எந்த வழிபாடு செய்யலாம் அப்படின்னா சிவ வழிபாடு மிக மிக சிறப்பு. எனக்கு சிவன் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லல. சிவன் பெரு சிவ வழிபாடு வந்து மிக மிக சிறப்பு. இழந்ததை மீட்டி கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா அனைத்து பேருக்குமே செல்வத்தையும் பொன்னையும் பொருளையும் வாழ்க்கையையும் குழந்தை பாக்கியத்தையும் அள்ளி கொடுத்தவர் சிவபெருமான். அவங்களுடைய வரலாறை நீங்க பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான்.
திருத்தணிக்கு பக்கத்தாடி பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் சிவபெருமான் இருக்கிறார். மாயலிங்கேஸ்வரராக இருக்கிறார். சிவகாமி அம்மையார் இருக்கிறாங்க. அவங்கள போய் ஒரு முறையை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் மாற்றம் கண்டிப்பாக நிகழும், நல்லதே நடக்கும். மாயன்மயம் ஆன்மீக சகோதர சகோதரிகள் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.